வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தெய்வமகன் தெய்வமகன் தொடங்கியதும் அந்த முதல் பதினோரு நிமிடங்களும் அதில் இடம்பெற்ற நாற்பத்தி ஒன்பது காட்சிகளும் அதில் நடிகர் திலகத்தின் அற்புத நடிப்பு சிதறல்களும். ஒன்று, முதுகு காட்டும் சுழல் நாற்காலியில் முகம் காட்டாத முதலாளி, அவர் கம்பீரம் உணர்த்துவதாய் நீளும் அவர் இடதுகை. இரண்டு, மிக பணிவு காட்டும் உதவி பெண்ணிடம் அலுவல் நேரம் முடிந்துவிட்டதை விசாரிக்கும் சிம்மக்குரல். மூன்று, முதலாளி என்கிற அலட்டல் மிரட்டல் எல்லாம் இல்லாத குரல் கனிவு. நான்கு, எல்லோரும் போயிட்டாங்களா? விசாரிப்பில் மிளிரும் தன் ஊழியர்கள் மீதான அக்கறை கரிசனம்.
எல்லாரும் போயிட்டாங்களா?
ஐந்து, கார் தயாராயிருக்கா? நிதானமும் பொறுப்பும் மிகுந்த கேள்விக்குரல். முதலாளியாக நடிப்பதிலும் காட்டும் நிதானமும் பொறுப்பும். ஆறு, விருட்டென்று எழுந்து உதவி பெண்ணை கடக்கும் போது முகம் காட்டாதபடி செய்யும் துப்பி தாழ்த்தலும் கோட்காலர் உயர்த்தலும் அது படம் பார்க்கும் நமக்காக மட்டுமல்ல, முகவிகாரம் மறைக்க முயலும் எச்சரிக்கை உணர்வாகவும். ஏழு, கதவு திறந்துவிடும் உதவி பெண்ணுக்கு கனிவோடு சொல்லும் thank you. எட்டு, வீட்டின் கதவு விரிய திறந்து கம்பீர வீச்சோடு முதுகு காட்டி நடக்கும் சிங்க நடை. ஒன்பது, வழக்கமான மாடி படியேறலை திசை திருப்பும் வேலைக்காரன் கூறும் தகவலுக்கு முதுகுவலி காட்டும் புரிதல்கள். பத்து, உதடுகள் புன்னகைக்காமல் கண்கள் விரிக்காமல் ஏன் முகமே காட்டாமல் ஒரே ஒரு தோள் சிலிர்ப்பு, அதில் ஒரு தந்தையின் சிரிப்பு. பதினொன்று, வேலைக்காரன் சொன்ன சந்தோஷ செய்திக்கு தோள் சிலிர்ப்பு, உடன் ஒரு அழகான பின்வாங்கல், பாயப்போகும் புலியின் பதுங்கல் போல. பனிரெண்டு, பெட்டி வைத்திருக்கும் இடது கையையும் சுமையேதுமற்ற வலது கையையும் தொடைவரை சந்தோஷ மோதல் மோதவிடும் அழகு. பதிமூன்று, நிதான நடைவேகம் பிடித்து வேலைக்காரனை நெருங்கும் போது மீண்டும் நிதானமாகி பணத்தை அள்ளி அவனை நோக்கி வீசும் அவசரம். பதினான்கு, காசள்ளி வீசும் செயலில் ஒரு மகிழ்வு வெளிக்காட்டல் மட்டுமே. கொஞ்சம் நடிப்பு பிசகினால் அங்கே ஒரு கர்வமான செல்வந்தனே தெரிந்திருப்பான். பதினைந்து, வேலைக்காரனுக்கு சந்தோஷம் வீசிய அடுத்த நொடி புயல் வேகம் எடுக்கும் படியேறல். பதினாறு, மிக மிக மகிழ்வாகவும் வேகமாகவும் படியேறும் தருணங்களில் நாம் உணரலாம், படியில் கால் வாவாமல் ஒரு வேகம் வழியாகவே மலமள மளவென நம்மால் மேலேற முடிவதை. அதை இங்கே நடிகர் திலகம் ஏறும்போது உணரலாம். பதினேழு, பளீரென்ற வெண்சிரிப்புடன் ஒரு பெண்ணின் புகைப்படம், தன் கனவை நனவாக்கப் போகும் அவளது நிழல் மோவாய் தொட்டு கொஞ்சிப் போகும் பாசம். பதினெட்டு, அலமாரி கதவு திறந்து உயர கிண்ணத்தில் இருந்து அள்ளி கோட் பாக்கெட்டில் போடும் காசுகள் மட்டுமல்ல, அந்த தாராள மனசுமன்றோ தங்கம்.
பத்தொன்பது. மருத்துவமனையில் நுழையும் அவசரம். நண்பனான மருத்துவருக்கு சொல்லும் மாலை வணக்கத்திலும் அப்பனாகப் போகிற பரவசம். இருபது. அவசரக்காரன் என்பதை மீறி தன் மனைவி மீது பாசக்காரன் என்பதை உணர்த்தும் அவ இந்த வலி தாங்க மாட்டா. இருபத்தி ஒன்று. மற்றுமொரு கலைக்கதவு போல் மருத்துவமனை கதவு திறந்து நடிகர் திலகம் மருத்துவ நண்பனை நோக்கி வருகிற வேகம் சரிவான பாதையில் இறங்கும் மிதிவண்டி போல் சுகமானது, அழகானது. இருபத்தி இரண்டு. ஐயனின் முகம் காட்டாமல் மேஜரின் முக பாவங்களைக் கொண்டு ஐயனின் பரபரப்பை உணர்த்தும் சாதுரிய இயக்குனரின் மீது பிரமிப்பு. அந்த நேரத்து நமக்கு பார்க்க கிடைக்காத ஐயனின் அற்புத பாவங்களை பார்க்கிற பாக்கியம் பெற்ற மேஜரின் மீது பொறாமை. இருபத்தி மூன்று. சடசடவென மாறும் தனது முகபாவங்கள் மூலமாக ஐயனின் அவசர குணத்தை மேஜர் உணர்த்த பார்த்தாலும் அவ பூ மாதிரி அவளுக்கு சீக்கிரம் டெலிவரி ஆகிற மாதிரி செய் எனும் ஐயனின் பொருத்தமான விரைவு பேச்சு அவசர குணத்தை உணர்த்தி ஜெயிக்கின்றது. இருபத்தி நான்கு. இத்தனை அவசரம் ஆகாது, உன் அவசரம் கடவுளுக்கு புரியாது எனும் கருத்தில் மேஜர் கேலி செய்ய மெல்லிய வெட்கத்துடன் மேஜரின் தோள் தட்டும் அழகு. இருபத்தி ஐந்து. தோள் தட்டல் ஊதியத்துடன் போனஸாக ஒரு நாணச் சிரிப்பு. அந்த சிரிப்பில் நீ சொல்வது சரிதான் நண்பா என்கிற பகிரங்க ஒப்புதல். இருபத்தி ஆறு. ராஜு ராஜு என்று அடிக்கடி நிறைய முறை அழைப்பார். ஒரு முறை குலைவு, ஒரு முறை நெகிழ்வு, ஒரு முறை உத்தரவிடல். இருபத்தி ஏழு. இப்போது இருமுறை ராஜு. முதலில் விழிக்கும் ராஜு கவனப்படுத்துதல். இரண்டாவது ராஜு தன் விருப்பத்தை தெரிவிக்கின்ற சாக்கில் அந்த விருப்பத்தை நண்பன் நிறைவேற்றுவான் எனும் நம்பிக்கையில் எழும் விழித்தல். இருபத்தி எட்டு. தனக்கு பிறக்கப் போகின்ற குழந்தை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி தங்க காசுகள் அள்ளி கையில் வைத்து மூடி நீட்டுவார். இறுக்கமான கை மூடலுக்குள் தங்க காசுகளுக்கு மாற்றாக ஒரு குழந்தையை வைத்திருப்பார் மானசீகமாக. இருபத்தி ஒன்பது. இப்போது மீண்டும் ஒரு ராஜு தொடரும். நான் ஏன் இப்படியெல்லாம் ஆசைப்படுறேன் உனக்கு புரியுதில்ல எனும் கேள்வி. கேள்வியை தேவையில்லாததை ஆக்குகின்றது இந்த கெஞ்சலான ராஜு. முப்பது. செவிலிப்பெண் வந்து மருத்துவரை அழைக்க மருத்துவர் நகர பயமுந்தி தள்ள நண்பனின் தோள் பற்றுவார். கொஞ்ச நேரத்துக்கு முந்தின தோள் தட்டல் மகிழ்வு, இந்த தோள் பற்றல் பயம். முப்பத்தி ஒன்று. பயத்துடன் தனித்து விடப்பட்ட கொடுமையை அழகாக நடித்துக் காட்டுகின்றது நடிகர் திலகத்தின் முதுகு. முப்பத்தி இரண்டு. அழகழகாய் சிரிக்கும் குழந்தைகளின் புகைப்பட வரிசை உயரச் சுவரில். தனக்கு பிறக்கப் போகும் அழகை அந்த அழகுகளில் தேடும் அழகு. முப்பத்தி மூன்று. குழந்தை படங்களை பார்த்து கொண்டே நகரும் நடையில் ஒருவித பயமும் தவிப்புமான அலைவாயில். முப்பத்தி நான்கு. பாப்பா படங்களில் கண்கள், மூடிய கைகள் எனும் தொட்டிலில் தங்கக்காசுகளாய் குழந்தையின் குலுங்கல்.
முப்பத்தி ஐந்து. பிறந்த குழந்தை ஒன்றின் வீரிடல், மருத்துவர் வருகை, ஆண் குழந்தை என்னும் அறிவிப்பு, ஐயனின் ஆசுவாச பிரம்மாண்டம். அந்த அற்புத உணர்வு வெளிப்பாட்டை மிக ரசித்திருப்பான் அந்த கடவுளே. முப்பத்தி ஆறு. குழந்தையை பார்க்கும் பேராவலில் ஐயன் விரைய நண்பன் தடுக்க திமிரிக்கொண்டு ஐயன் சொல்லும் இப்பவே பார்க்கணும் உச்சரிப்பழகை நீங்கள் எல்லோரும் இப்பவே பார்க்கணும். முப்பத்தி ஏழு. ஆர்வமாய் உள்ளே ஓடிய நடிகர் திலகம் அவலட்சண குழந்தை பார்த்து வெளியேறும் போது தளர்ந்து உடன் வரும் கால்களில் ஒன்று அந்தரத்தில் நின்று நீடிக்கும் ஆச்சரியம். முப்பத்தி எட்டு. மிகுந்த வேதனையில் நடப்பவரின் கைப்பற்றும் நண்பனின் கையை அலட்சியமாய் கையாலேயே மறுக்கும் குழந்தை கோபம். முப்பத்தி ஒன்பது. மேஜை மீது கையூன்றி பலமாக அதன் மீது இரண்டு அடி. அடி வாங்கியது மேஜை அல்ல, பலகால கனவை பொய்க்கச் செய்த படைத்தவனின் முதுகு. நாற்பது. மீண்டும் ஒரு ராஜு. இந்த விழிப்பில் அடிபட்ட சிங்கத்தின் கோபம், கெஞ்சல் இல்லை, கட்டளை. நாற்பத்தி ஒன்று. தன் பிள்ளையை கொன்றுவிடச் சொல்லும் நண்பனை அதட்டும் மருத்துவரை நோக்கி முதல் முறையாக நம்மையும் நோக்கி திரும்பும் அந்த கோரமுகத்தின் உண்மைத்தன்மை ஒப்பனையால் மட்டும் விளைந்ததன்று, ஒப்பற்ற கலைஞனின் திறமையாலும் விளைந்தது. நாற்பத்தி இரண்டு. ஏற்கனவே விகாரப்படுத்திய முகத்தை கண்களை அகல விரித்தல், சுருக்குதல், உதடு துடிக்கவிடல் போன்ற சில சிரமமான பாவனைகளால் மேலும் விகாரப்படுத்திக் கொள்ளும் நடிப்பு நிஜம். பேச பேச வடியும் விழிகளின் கண்ணீர் கோடுகள் நடிகர் திலகத்தின் நடிப்புச் சிறப்பை அடிக்கோடு இடுகின்றன. நாற்பத்தி மூன்று. அவலட்சண பிறப்பால் தான் சிறு வயதில் பட்ட வேதனை பகிரும் உருக்கம். அன்று தான் பட்ட வேதனையை இன்று நினைத்தாலும் பக் என்று இருப்பதாக சொல்லி படீர் படீர் என்று வயிற்றில் அடித்துக் கொள்ளும் போது போலியற்ற நிஜ அடி. ஐயன் மீது நமக்கு பிறக்கும் இரக்கம். நாற்பத்தி நான்கு. தன் மனைவி தங்க விக்கிரகம் போல பிள்ளை பெற்று தருவதாக கூறியதை சொல்லும் போது பார்த்துக்கிட்டே இருங்க என்று ஆரம்பிப்பார். பளீர் என்று ஒரு மனைவியாகிய பெண் ஐயன் முகத்தில் வந்து போவார். நாற்பத்தி ஐந்து. குழந்தையை கொன்றுவிட மறுக்கும் நண்பனின் நெஞ்சில் சாய்ந்து கதறும் போது உரிமையான ஒட்டுதலும் மீண்டும் நண்பன் மறுக்கையில் வெறுப்பான விலகலும். நாற்பத்தி ஆறு. காட்சியின் உணர்ச்சிமயமான வேகத்தை அசுர வேகமாக்கும் அந்த ஆவேசக்கால் உதைப்புடன் கூடிய நாடு மறக்காத கை சுடுக்கு. நாற்பத்தி ஏழு. அடங்காத ஆவேசம் நீடிக்க நண்பனின் முடிவுக்கு ஆர்வமாய் காத்திருக்கும் போது ஐயனின் மெல்லிய தள்ளாடல். நாற்பத்தி எட்டு. உன் மனைவி குழந்தையோடு வரமாட்டாள் எனும் நண்பனின் உத்தரவாதத்துக்கு நன்றியாய் பணம் அள்ளுவார். கை கட்டிய தூரத்தில் இருக்கும் கோட் பையிலிருந்து பணம் எடுக்க அத்தனை நடுக்கம், பரிதவிப்பு. நாற்பத்தி ஒன்பது. நீட்டிய காசையும் அத்தனை காலம் பூஜித்த நட்பையும் தூக்கி எறிந்துவிட்டு நண்பனை வெளியேற்றும் மேஜரின் கோபம் நமக்கும் வருகின்றது. இந்த காட்சி முடியும் போது ஏற்றுக்கொள்ள முடியாத சோகத்தை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டிய சூழலில் நடிகர் திலகம் அமைதியாக இருப்பது போல் நாமும் அமைதி காக்கின்றோம். இந்த காட்சி முடியும் போது.